ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹஸ்பண்ட் லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து இன்றைக்கி வந்து paruppusatham தான் கொடுத்துட போகிறேன். அந்த paruppusatham எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அரிசி ஒரு டம்ளர், பருப்பு முக்கால் டம்ளர் எடுத்து கழுகிட்டு நல்லா வந்து ஊற வச்சுருக்கேன் ஒரு மணி நேரம். இப்போ குக்கரில் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, வத்தல் கிள்ளி போட்டிருக்கேன். நிறைய சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன் நான். கூடவே வந்து 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன், ஜீரகம் போட்டிருக்கேன், தக்காளி போட்டிருக்கேன் ஒரு தக்காளி. கூடவே வந்து வதக்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். அரிசிக்கு ஒன்றுக்கு 3 டம்ளர் கூட வைப்பாங்க. நான் 1க்கு 3 டம்ளர் தான் வைப்பேன். ஆனால் 4 டம்ளர் பருப்பு போட்டிருக்கனால 4 டம்ளர் வச்சுக்கிறேன். கூடவே ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு மல்லி இலை அதிலே போட்டுட்டு உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து 4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக நல்லா கம கம கமன்னு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து மாங்காய் ஊறுகாயும் நான் வந்து வெண்டைக்காய் பொரியல் வச்சு சாப்பிட்டு பார்த்தேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த paruppusatham ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.